தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பாசமிகு பங்கு தந்தை உங்களுக்கும் என் அன்பான திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவிழா திருவிழாவில் சொன்னாலுமே நாங்கள் தீர்ப்பு கரெக்டாக தான் சொல்லுவோம்.
மற்றும் ஓகே சார், இங்கு எதிரில் அமர்ந்திருக்கும் சகோதரர்களே, உங்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இங்கு விசுவாசம் ஆண்களுக்கு இருக்கா பெண்களுக்கு இருக்கா என்பதல்ல. விசுவாசம் ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கும் உண்டு. ஆனால் விசுவாசத்தில் நிலையாக நிலைத்திருப்பது ஆண்களா பெண்களா என்பதுதான் என்னுடைய பட்டிமன்றத்தின் ஆழமான கருத்து. எனவே அனைவரும் உற்று நோக்குங்கள், சிந்தியுங்கள். விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்ன? காணப்படாததை நம்புவதுதான் விசுவாசம். அதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல கடமைப்படுகிறேன். நோவாவின் வாழ்க்கை வரலாறை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், நினைவூட்ட விரும்புகிறேன். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். ஆனால் இந்த உலகத்திலோ அதிகமான பாவங்கள் உண்டாயிற்றது. அதனால் கடவுள் இந்த உலகத்தை தண்ணீரால் அழிக்க முடிவு செய்தார். அப்போது கடவுளின் பார்வைக்கு நோவா நீதிமானாக காணப்பட்ட காரணத்தினால் கடவுள் நோவாவை காப்பாற்ற முடிவு செய்தார். அப்போது கடவுள் நோவாவிடம், நீ ஒரு பேழையை உருவாக்கு என்று சொன்னார். நோவாவோ அதை மறுதளிக்காமல் மறுக்காமல் அந்த பேழையை பல ஆண்டுகளாக செய்து முடித்தார். இதை யாரும் மறுக்க முடியுமா? இல்லை. எனவே அவர் குடும்பமாக காப்பாற்றப்பட்டார். இது ஒரு ஆணின் ஆணித்தரமான ஆழமான விசுவாசத்தை காட்டுகிறது. இதை யாரும் மறுக்கவோ மறுதளிக்கவோ முடியாது. சர்வேலே விசுவாசம் விசுவாசம் என்று பேசும் பெண்களே, உங்களுடைய விசுவாசம் எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது என்று நீங்களே சற்று உற்று நோக்குங்கள், சிந்தியுங்கள். சர்வர்களே, இப்போது திருவிழா என்று நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய விசுவாசம் எதை நோக்கி இருக்கிறது? உங்களுடைய விசுவாசம் எல்லாம் ஜவுளி கடை நோக்கியும் நகைக்கடை நோக்கியுமே இருக்குமே தவிர வேறெங்க இருக்கும்? அதை மறுக்க முடியுமா உங்களால்? மறுக்க முடியாது.
சரியா சொன்னா கை தட்டுவீங்க.
விசுவாசம் கடவுளின் விசுவாசம். விசுவாசம் அது சுவாசம். அந்த சுவாசத்தை முதன் முதலில் கடவுள் யாருக்கு கொடுத்தார்? அந்த சுவாசத்தை முதன் முதலில் கடவுள் ஆணுக்குத்தானே கொடுத்தார். ஆதாமுக்கு கொடுத்து ஆதாமை சுவாசத்தை கொடுத்து ஆதாமை உருவாக்கிறார். அதன் பின் ஆதாமின் விழா எலும்பை எடுத்துத்தான் ஒரு பெண்ணை உருவாக்கி பெண்ணுக்கு சுவாசத்தை கொடுத்தார். இதனால் கடவுளின் விசுவாசமே யார் மேல் இருக்கிறது? ஒரு ஆணின் மேல் தான் இருக்கிறது. இதை நடுவர்களே உங்கள் தீர்ப்புக்கு விட்டுவிடுகிறேன். கடவுளே அது ஆணுக்குத்தான் விசுவாசம் அதிகம் என்று தீர்ப்பளித்து விட்டார். அவிசுவாசம், ஒரு பெண்ணின் விசுவாசம் இல்லாதது. ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் உள்ள அனைத்து கனிகளையும் உட்கொள்ளலாம் என்று சொன்னார். ஆனால் ஆனால் அந்த தோட்டத்தில் உள்ள நடுமர கனியை மட்டும் நீங்கள் உட்கொள்ளக்கூடாது என்று ஆழமாக சொன்னார், ஆணித்தரமாக சொன்னார். ஆனால் ஏவாளோ சாத்தானின் பேச்சை கேட்டு அந்த பழத்தை உண்டது மட்டுமல்லாமல் தான் ஏதாமுக்கும் கொடுத்து இந்த உலகத்தில் முதன் முதலில் பாவத்தை உண்டாக்கியது ஒரு பெண்ணை. அதை நீங்க யாரும் மறுக்க முடியாது. இது உலகம் அறிந்த உண்மை.
இதன் காரணமாகவே இந்த உலகத்தில் பாவங்கள் உண்டாயிற்றது. எனவே பெண்ணின் விசுவாசம் இல்லாததற்கு நான் பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். அது ரயில்வே தண்டவாளத்தை போன்றது, அதற்கு முடிவே இல்லை. ஆனால் நேரம் காலம் கருதி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். எனவே இது விசுவாசத்தில் ஆணித்தரமாக ஆழமாக நிலையாக நிலைத்திருப்பது ஆண்களே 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 என்று தீர்ப்பளிக்குமாறு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக திரு உத்தராஜா பேசியிருக்கார். ரைமிங்க பேசினார். விசுவாசம், சுவாசம், வாசம் அப்படிலாம் ரொம்ப ரைமிங்கா பேசியிருக்கார். தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப சத்தமா சொல்லியிருக்கிறார். சத்தமா சொல்லி நம்ம எல்லாம் அப்படி எழுப்பி விட்டு விசுவாசத்தில் உறுதியா நிற்பது. அவர் எந்த டாபிக் எடுத்திருக்கார்? பெண்கள் இல்ல, அதை விவிலியத்தில் எடுத்து காட்டினார். ஆண்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். மிக சிறப்பாக மூன்று பேருமே தங்களுடைய அணி ரொம்ப வலுவில் இருக்கு என்பது சொல்லி சந்தோஷத்துல உட்கார்ந்துருக்கு. அது உட்கார்ந்துருக்க பாருங்க, ஒரு தோரணையில உட்கார்ந்துருக்காங்க. நாங்க ஸ்ட்ராங்கா பேசணும்னு சொல்லி, ஏன்னா அந்த அளவுக்கு தயார் பண்ணிருக்காங்க, தயார் பண்ணிருக்காங்க. நமக்கு தான் தீர்ப்பு கிடைக்குன்னு இருக்காங்க. சரி, கடைசியா ஒரு ஆள் பேச வராங்க. இதை பொறுத்தான் இருக்கு, இதை பொறுத்தான் இருக்கு. இப்ப பாருங்க நடப்பது என்ன வரட்டும். திருமதி செல்வராணி வராங்க.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பது பெண்தான் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நோவா ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தினால் பேழையை செய்தார், குடும்பமாக காப்பாற்றப்பட்டார் என்று என் எதிரணி தோழர் சொன்னார். நடுவர் அவர்களே, அந்த பேழையை செய்வதற்கு நாங்களும் மறைமுகமாக உதவி செய்தோம். அதனால் தான் அந்த பேழைக்குள் நாங்களும் சென்றோம். விசுவாசம் விசுவாசம் என்று பேசும் ஆண்களே, திருவிழா ஒன்று வந்தால் நாங்கள் எல்லோரும் ஜவுளிக்கடையில் போய் நிற்கிறோம் என்று சொன்னார். எதற்காக நிற்கிறோம்? எல்லாரும் புத்தாடை உடுத்தி மகிழ்ச்சியாக திருவிழா கொண்டாட. நீங்கள் எல்லோரும் எந்த கடையில் போய் நிற்கிறீர்கள்? அதை நான் இங்கு வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை.
ஏம்மா, நாங்க கடன்காரனா இருக்கோமா? நீங்க கடைக்கு போறீங்கன்னாக்க கடன்காரனா இருக்கோம்.
கடவுள் எங்களுக்கு தான் முதன் முதலில் சுவாசம் தந்தார் என்று என் எதிரணி தோழர் சொன்னார். பெற்றுக்கொண்ட சுவாசத்திற்கு நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தீர்களா? இல்லையே. விலா எலும்பை உருவி பார்த்தார், அப்பொழுதும் நீங்கள் விசுவாசமாக இல்லை. மேலும் பெண்ணால் தான் உலகில் பாவம் வந்தது என்று சொன்னார். உண்மைதான். நாங்கள் செய்த தவறை உண்மையோடும் தாழ்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டோம். உங்களை போன்று நீ தந்த பெண் கொடுத்தால் நான் சாப்பிட்டேன் என்று அடுத்தவர் மீது பழி போடவில்லை.
அவங்க மனைவி பாருங்க சாப்பிட்டு இருக்காங்க, ஏதோ சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க, வடை சாப்பிட்டு இருக்காங்க.
எனவேதான் கடவுள் பெண்ணிடம் விளங்கிய உண்மை, தாழ்ச்சி, துணிவு இவற்றை பார்த்து உலகினுள் வந்த பாவத்தை போக்க மறுபடியும் பெண்ணையே தேர்வு செய்கிறார். லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டின் படி, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். நம் அன்னை ஆம் என்று சொன்னதால் தான் இயேசு எனும் மீட்பர் இவ்வுலகில் பிறந்தார், இறந்தார். இறந்த அவர் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார். உயிர் பெற்று எழுந்த இயேசுவும் மகதலா மரியா என்ற பெண்ணுக்குத்தானே முதன் முதலில் தோன்றினார். ஏனென்றால் அப்பெண் விசுவாசத்தில் அவ்வளவு உறுதியாயிருந்தார். எனவே நடுவர் அவர்களே, விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பது பெண்களே பெண்களே என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். மிக அருமையாக திருமதி செல்வராணி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு கைத்தட்டி மீண்டும் ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குள்ளே பேசுறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஒரு ஆள் பேசியிருக்கு, அவர்கள் மறுமொழி கொடுத்தது, இந்த தலைப்பு எடுத்தது. கத்தோலிக்க திருச்சபையிலே மக்கள் பேசுவது இதே போன்று பேசுவது குறைவு. ஆனால் இந்த அன்பின் மக்கள் எடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் எடுத்தது எல்லாமே திருவிவிலியத்தை துருவி துருவி ஆராய்ந்து எடுத்திருக்கிறார்கள். சொன்ன கருத்துக்கள் எல்லாமே நாம் முடியாதுன்னு சொல்லவே முடியாது. எல்லா கருத்துமே தலை ஆடும். என் தலை பல நேரத்தில் ஆடியது, என் ஆட வைத்தார்கள். என கருத்துக்கள் எல்லாமே நாம் வெளியே போக முடியவில்லை. அந்த அளவுக்கு ஆணித்தரமாக இருந்தது ஒவ்வொரு கருத்துமே. வியப்புக்குரிய விதத்தில் இந்த பட்டிமன்றத்தை அவர் செய்திருக்கிறார்கள். இது போன்றுதான் அள்ளித்தரும் அதிசய ஆரோக்கியம் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே சிறப்பாக செய்வதற்காக முதல்ல அவர்களுக்கு பலத்த கரவோசை தட்டி அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்து மகிழ்வோம். இப்போ தீர்ப்பு வழங்கும் நேரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இருந்தது போல நான் இருக்கிறேன். முகத்தை பாருங்கள், அப்படியே வேர்க்கிறது. என்றால் இப்போது அந்த நிலைதான் தீர்ப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலத்தில் தீர்ப்பு வழங்குவது என்பது ரொம்ப கடினம். அதன் பிறகு பாதிப்புகள் உண்டு. தீர்ப்பு வழங்கிய பிறகு அதற்கு பாதிப்பு உண்டு. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுமா ஒருத்தன். தீர்ப்பு சொன்ன பிறகு இன்னொருத்தன் வருவான், நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொல்ல வருவான். இப்ப இதே மாதிரி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த தீர்ப்பு வழங்கு என்பது கெத்செமனே தோட்டத்தில் போய் இருப்பது போன்ற ஒரு உணர்வு தான். ஆனால் இருந்தாலும் நான் கண்டிப்பாக தீர்ப்பு வழங்க வேண்டும், இல்லை என்றால் எனக்கு முடிவு வராது. ஆகவே தீர்ப்பு வழங்குகிறேன். பாருங்கள், விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பது பெண்களில் ஆண்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள். பெண்களில் ஆண்களில் ஒரு சிலர் விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பதில்லை. இங்கு பார்க்கிற போது விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள். இங்கு பார்க்கிற போது விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருக்காத பெண்கள் இருக்கிறார்கள். இங்கு பார்க்கிற போது விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருக்கிற ஆண்கள் இருக்கிறார்கள். என்னடா கதை முடிய போது நினைக்கிறீங்க. இங்கு பார்க்கிற போது விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருக்காத ஆண்களும் இருக்கிறார்கள். என்னடா சுத்தி சுத்தி குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறீங்க. விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பது ஆண்களிலும் இருக்கிறார்கள், பெண்களிலும் இருக்கிறார்கள். இது இந்த நாட்டாம தீர்ப்பு.